சமீபத்திய ஒரு பேட்டியில் பிஸ்மி பேசும்போது ஒரு முக்கியமான விஷயம் பேசினார். அதாவது தலைவர் Rajinikanth அவர்கள், அப்புறம் அஜித் அவர்கள், விஜய் அவர்கள், இவங்க 3 பேரையும் பற்றி ஒரு விஷயம் சொன்னார். ஆக்சுவலாக அது வந்து விஜய் அவர்களுக்கும் அஜித் அவர்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை எடுத்துக்காட்டுறதுக்காக தான் அந்த விஷயம் சொன்னார். இருந்தாலும் தலைவர் Rajinikanth அவர்களை சம்மந்தப்படுத்தி அதில் ஒரு விஷயம் சொன்னார். அதாவது அஜித் அவர்கள் உதவி செய்கிறத பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு ஒரு கண்டிஷனே போட்டு தான் அவங்களுக்கு உதவி செய்வார். இது கிட்டத்தட்ட Rajini அவர்களுடைய ஸ்டைல் மாதிரி அப்படின்னு சொன்னார்.
இருக்கு. உதாரணத்துக்கு ajithkumar நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுவாரு. ஆனா நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணேங்கிறது நீங்க யார்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படிங்கிறத ஒரு கண்டிஷனாவே போட்டு ஹெல்ப் பண்ணுவார். இது கிட்டத்தட்ட Rajini உடைய ஸ்டைல். இது
தலைவர் எப்போவுமே யாருக்கு உதவி செஞ்சாலும் அதை வெளியில் சொல்கிறது கிடையாது. அந்த உதவி பெற்றவங்க வெளியில் அது வந்து மீடியாவில் பேசும்போது தான் அது மற்றவங்களுக்கு தெரியும், ஓ தலைவர் இந்த ஹெல்ப்லாம் பண்ணியிருக்காரா அப்படின்னு. அதே போல் தான் அஜித் அவர்களும். ஆனால் அஜித் அவர்கள் ஒரு கண்டிஷனே போட்டு தான் அந்த உதவியை செய்வாங்களாம், நீங்கள் வெளியில் யார்ட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு. ஆனால் விஜய் அவர்களை பொறுத்தவரையும் அவர் வந்து எப்போதுமே ஒரு அரசியல் நலம் சார்ந்து தான் அந்த உதவிகளை செய்வார். இப்போ அந்த கல்வி உதவித்தொகை கொடுக்கறதும் கூட அரசியல் சார்ந்து தான் செய்கிறாரே தவிர தனிப்பட்ட முறையில் செய்யலை அப்படிங்கிற மாதிரி பிஸ்மி வந்து அந்த வீடியோவில் பேசியிருந்தார்.
விஜய் எப்படின்னா அவர் உதவி பண்ணுவது தன்னுடைய அரசியலுக்கு வந்து ஒரு மைலேஜை கொடுக்கணும்னு அந்த நோக்கத்துல வந்து உதவி பண்ணுவார். இப்போ அவர் கொடுக்குற கல்வி உதவியே பாருங்களேன். அவர்
ஸோ தலைவர் Rajinikanth அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் அஜித் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறது இப்போ எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிஸ்மி வாயால் இருந்து இப்படி ஒரு உண்மை வந்திருக்கு அப்படிங்கிறது ஆச்சரியமான விஷயந்தான். இருந்தாலும் அவரும் ஒரு சில நேரங்களில் உண்மையை பேசுவார் அப்படிங்கிறத எடுத்து சொல்லியிருக்காரு.